கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வீட்டில் வந்து ஒரு சேலரி வாங்கிட்டு போய் அம்மாட்ட கொடுத்தேன்னா எனக்கு கண்டிப்பாக அம்மா எனக்கு தேவையான ஐட்டம்ஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் கல்யாணம் எனக்கு ஃபோர்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. மாசத்துக்கு ஒரு ட்ரெஸ் அம்மா எடுத்து கொடுத்தவங்க எனக்கு வருஷத்துக்கே இப்போ ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல சார். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது வரைக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல எனக்கு. கேட்டா மேக்கப்லாம் பண்ணாத. நான் என்ன சார் அப்படி மேக்கப் பண்றேன் சொல்லுங்க? ஒரு ட்ரெஸ் கேட்டா கூட திட்டுவாப்ல. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து யார்கிட்டயுமே பேச, அவர் ரொம்ப இன்ட்ரோவேட்டு, நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரோவேட், நான் நல்லாவே பேசுவேன். பேசி பேசியே உயிரை வாங்க, எங்கன்னு தான் பேசுறியோ அப்படின்னு என்னுடைய கேரக்டர் டோட்டலாகவே சேஞ்ச் பண்றாரு சார். நானும் மாறிட்டேன்.
உங்க ஒரு பெண்ணோட டைனமிக்ஸே நீங்க சேஞ்ச் பண்ண ட்ரை பண்றீங்க. அவங்க விருப்பப்பட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டோம், விருப்பப்பட்டா மேக்கப் பண்ணிட்டோம், அதை ஏன் நீங்க தவிர்க்கிறீங்க?
இல்லை சார்.
அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க இது பண்றாங்க.
ஏன்னா எல்லாமே அவர் கைக்குள்ள இருக்கிற ஒரு களிமண் மாதிரி வச்சுட்டு இருக்காரு சார். இப்படிதான் வளைக்கணும், இப்படிதான் மாத்தணும்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸு கூட பேசுகிறாங்கன்னா நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு கோவப்பட்டுருவாங்க.
சரி, அதை பண்ணா அவங்க அவங்க ஃபேஸ் பண்ணிக்க போறாங்க. கோவப்பட்டா சண்டை போடுங்க.
இல்லை, கடைசியாக அதுக்கு நான் தான் பஞ்சாயத்துக்கு போகணும்.
இது வரைக்கும் எந்த ஃப்ரெண்ட்ஸும் உன்கிட்ட வந்து சண்டைக்கு நின்றுக்கிறாங்க?
அதனால
உன் ஒய்ஃப் வந்து இப்படி பேசிட்டான்னு உன்கிட்ட எந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து பஞ்சாயத்துக்கு நின்றுக்கிறாங்க?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட பேசுனுவாரு. அதே சமயம் வீட்டுக்கு வந்தா செல்லோட ஹிஸ்டரி எடுத்து பார்ப்பாரு. ஏன் இவங்கள்ட்ட இவ்வளவு நேரம் பேசணும்னுவாரு. உனக்கு வேற வேலையே இல்லை, யாரு கிடைச்சாலும் பேசிட்டே இருக்கணுமா அப்படின்னுவாரு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
செக்கிங் எல்லாம் கிடையாது சார்.
ஏங்க அவங்க அது இல்லாம எப்படி ஒன்று சொல்லுவாங்க? செக் பண்ணீங்கிறாங்க, செல்போனை வாங்கி பார்த்தீங்கிறாங்க.
இல்லை சார், நான் அந்த மாதிரி எல்லாம் பார்க்கறது இல்லை சார். அது
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சும்மா
இல்லாத ஒரு விஷயத்தை அவங்க இட்டு கட்டி சொல்ல போறது கிடையாது.
வந்து நிறைய டைம் நீ பார்த்துட்டு ஏன் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன்னு கேட்டிருக்க. அதை ரீசன் சொன்னா அதுங்க போய் இவ்வளவு நேரம் பேசணும்னு கேக்குற, மாத்தி பேசாத
தெரியல, எனக்கு தெரியல.
இல்ல ஒருத்தன் பேசி முடிச்சோம், ஒருத்தன் பேசுறாங்க, அவங்க போன் ஹிஸ்டரியை வாங்கி பாக்குறது நாகரிகமான செயலா?
கந்து. சரி, அங்கேயும் என்னுடைய கேரக்டர் வந்து என்னுடைய சுயமரியாதை கௌரவம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து இவருக்காக பொறுத்துண்டு வருவேன் நான். நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா என்னவா மாறுனீங்கட்டு. என் வீட்டுல நான் நான் சொல்றதுதான் சட்டம். ஆனா அவங்க வீட்டுல நான் ஒரு பொருட்டே கிடையாது. ஃபர்ஸ்ட் இவ ஒருத்தி ஒரு மனுஷி இந்த வீட்டுல இருக்கான்னு கிடையாது. ஒரு களிமண் பொம்மை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்களுக்கு வேணும்னா என்ன ஒரு பொண்ணா வளைச்சுப்பாங்க, வேணாம்னா மறுபடியும் உருட்டி மண்ணா ஆக்கிடுவாங்க என்ன.